Mamiyar Marumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை மூணு மருமகள்களின் சமையல். ராமாராவ் சூரியகாந்தம் தம்பதிகளுக்கு ஒரே ஒரு புள்ள, அவனோட பேரு ராஜேஷ். ராஜேஷ்க்கும் கோமலி அப்படிங்கிற பொண்ணுக்கும் கல்யாணம் ஆச்சு. சூரியகாந்தம் ரொம்ப கோவக்காரங்க. மருமக புதுசா வந்திருக்கா அப்படின்னு கூட பார்க்காம கோமலி அவங்க எப்பவுமே வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் சூரியகாந்தமும் ராமாராவும் ஹால்ல உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப கோமலி அங்க வந்தா. என்ன கோமலி, என்ன இன்னைக்கு என்ன குழம்பு செய்யலான்னு இருக்க? அத்தை, எனக்கு சமைக்க வராது. என்ன, உனக்கு சமைக்க வராதா?
சரியா போச்சு.
நான் சமைக்க கத்துக்கல அத்தை. உனக்கு தேவையானதை நீயே சமைச்சு சாப்பிடுவேன்னு உங்க அம்மா சொன்னாங்க. ஓ அதுவா, நூடுல்ஸ் அத்தை, அது மட்டும்தான் வரும். ஓ, அது மட்டும்தான் தெரியுமா உனக்கு? எல்லாம் சமைக்க தெரியும் அப்படின்னு சந்தோஷப்பட்டேன். கத்துக்கலாம்ல, சமைக்க நீங்க இருக்கீங்கன்னு நான் கத்துக்கல அத்தை. இது இன்னும் நல்லா இருக்கு.
காந்தம், அமைதியா இரு. புது மருமக இல்லையா, போக போக அவளே கத்துப்பா, சும்மா இரு.
சரி, நான் போய் சமைக்கிறேன்.
ஆ சரி, போய் செய், பசியா இருக்கு.
சரி, இதாவது வருமா? சாப்பிட வராத அத்தை, நல்லா வரும். ஐயோ, சாப்பிடல, டிஃபன் பண்ண வருமா? தெரியாது அத்தை. அப்படி சூரியகாந்தம் டிஃபன் செய்யறதுக்காக போனாங்க. கோமலிக்கு கத்து கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. கோமலி, கோமலி. ஆ சொல்லுங்க அத்தை. வந்து டிஃபன் எப்படி பண்றதுன்னு கத்துக்கோ. சரிங்க அத்தை, சொல்லுங்க. சூரியகாந்தம் தோசை செய்ய கத்து கொடுத்தாங்க. கோமலியும் அதை பார்த்து கத்துக்கிட்டா. இப்படிதான் செய்யணும், சரியா? ஆ சரிங்க அத்தை, செஞ்சிடுங்க, எனக்கு 3 போதும். நான் கத்து கொடுத்தது நீ செய்யறதுக்கு, நான் செஞ்சு கொடுத்தத திங்கிறதுக்கு இல்ல. இப்பதானே அத்தை கத்து கொடுத்தீங்க, போக போக நான் கத்துக்கிறேன். சரியா போச்சு. அப்படி சூரியகாந்தம் தோசை ஊத்திக்கிட்டே இருந்தாங்க. கோமலி அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. 3ங்கிறது 5 ஆச்சு. அத்தை இன்னொரு தோசை. சரியா போச்சு, நல்லா சாப்பிடுற. இனி எவ்வளவு வேணும்? கண்ணு வைக்கிறீங்க நீங்க, ஒண்ணு போதும். இன்னும் கண்ணு வைக்கிறதுக்கு என்ன இருக்கு? சூரியகாந்தம் அவங்க மனசுக்குள்ள, இந்த பொண்ணு ரொம்ப மோசம், நானே தோசை சுட்டு கொடுத்து அவ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா, அழகா இருக்கான்னு கூட்டிக்கிட்டு வந்ததுக்கு நானே எல்லாத்தையும் பட வேண்டியதா இருக்கு அப்படின்னு நினைச்சாங்க. அதுக்கப்புறமா ராமாராவ் சூரியகாந்த கோமலி 3 பேர் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் ராஜேஷ் அங்க வந்தான். என்னடா ராஜேஷ், டிஃபன் சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டம்மா, நீங்க?
ஆ சாப்பிட்டோம்.
என்ன கோமலி, நீ சாப்பிட்டியா?
ஏன் சாப்பிடல? 6 தோசை சாப்பிட்டா. அத்தை, நீங்க கண்ணு வச்சதுனாலதான் சரியா சாப்பிடல. அடியே, நல்லா தானே சாப்பிட்ட?
<laughs> உனக்கு சரியான மருமக தான் கிடைச்சிருக்கா.
ராமாராவ் அப்படி சொன்னதும் சூரியகாந்தம் அவங்க மனசுக்குள்ள, வீணா போனவ நல்லா சாப்பிட்டுட்டு சாப்பிடலன்னு சொல்றா பாரு, என் புள்ள முன்னாடி என்ன கெட்டவளாக்குறா, இருக்கட்டும் இவளுக்கு வச்சிருக்கேன் அப்படின்னு நினைச்சாங்க. சரி, மத்தியானம் என்ன சமைக்க போறீங்க? இவ்வளவு வயசாச்சு, சமைக்க தெரியல ஒன்னும் இல்ல, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா? சமைக்கிறதுக்கும் வயசுக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு வயசு வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் நீங்களே தான் செஞ்சுக்கணும். அம்மா செய்வாங்க அத்தை செய்வாங்கன்னு விட்டு வைக்க கூடாது. நீங்க என்ன ரொம்ப அவமானப்படுத்துறீங்க.
அட காந்தம், அமைதியா இரு. பாவம், சமைக்க தெரியாத பொண்ணு என்ன பண்ணும்? ஆமாமா, பாவம், அவளாவே கத்துப்பா.
ரெண்டு பேரும் சும்மா இருங்க. நல்லா வாய் மட்டும் பேசுறா, சமைக்க வர மாட்டேங்குது இந்த பொண்ணுக்கு. அத்தை எனக்கு கோவம் வருது. வந்தா என்னடி பண்ணுவ? சமையல் பண்ணுவேன்.
என்னப்பா சண்டை இது? என்ன ஓடா, உன் பொண்டாட்டி சமைக்கிறேன்னு சொன்னாலே பயமாதான் இருக்கு.
ரெண்டு பேரும் சும்மா இருங்க. அவளுக்கு சமைக்கவே வராது, சமைக்கிறேங்கிறா. நான் நிஜமா சமைச்சிடுவேன்.
வேணா கோமலி, அம்மா சும்மா சொல்றாங்க.
நான் ஒன்னும் சும்மா சொல்லல.
சும்மா இரு காந்தம்.
எனக்கு தெரியாது, இன்னைக்கு நான் சமைக்க தான் போறேன். சூரியகாந்தம் அவங்க மனசுக்குள்ள, ஐயோ இவளுக்கு சமைக்கவே வராது, சமைக்கிறேன்னு சொல்றா, சமைக்கிறேங்கிற பேர்ல பொருள் எல்லாத்தையும் வீணாக்கிடுவா, தேவையில்லாம இவள உசுப்பேத்திட்டேனோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, ஒன்னும் வேணாம், நானே சமைக்கிறேன். நீங்க இனிமே சமைச்சா நான் சாப்பிட மாட்டேன். இவ்வளவு கோவம் எங்கிருந்து வந்துச்சு உனக்கு? நான் சமைக்கிறேன்னு சொல்றேன்ல. சரி போ, சமையல் பண்ணு. அதுக்கப்புறம் கோமலி சமையலறைக்குள்ள போனா சமையலறையில தேடும்போது அவளுக்கு பன்னீர் கிடைச்சது.
அம்மா, அவளை வெறுப்பேத்திட்டியே, இப்ப அந்த சாப்பாட்டை நாம தானே சாப்பிடணும். அதானே, ஏன் காந்தம் இப்படி பண்ண?
கோவத்துல ஏதோ சொல்லிட்டேன்டா, ஆனா எனக்கும் பயமாதான் இருக்கு.
இன்னைக்கு நம்ம கதை அவ்வளவுதான்.
அத்த, பன்னீர் இருக்கு, அதையே சமைச்சிடுறேன். ஏதோ ஒண்ணு சமைச்சு தொலை, அத சமைக்கவே வராதே. அப்படி கோமலி பன்னீர் குழம்பு செய்ய ஆரம்பிச்சா. சமையல்ல ஏதேதோ போட்டுக்கிட்டு இருந்தா. வெளியே உட்காந்துகிட்டு இருந்த சூரியகாந்தம், ராமாராவ், ராஜேஷ் 3 பேரும் பயந்துகிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து சூரியகாந்தத்தை திட்டிக்கிட்டே இருந்தாங்க. கோமலி அவ மனசுக்குள்ள, இன்னைக்கு எப்படியாவது இந்த பன்னீர் குழம்ப சூப்பரா செஞ்சு அத்தைக்கு 2 மடங்கு சாப்பாடு போட்டு சாப்பிட வைக்கணும். அத்தைக்கு இந்த பன்னீர் குழம்பு ரொம்ப பிடிச்சு போகணும். இவங்க என் குழம்புக்கு ஃபேன் ஆயிடணும். அதுக்கு இந்த பன்னீர் குழம்பு நான் நல்லா செய்யணும் அப்படின்னு நினைச்சா. அப்படின்னு சொல்லி கோமலி சமையல் வேலைய ஆரம்பிச்சா. எப்படி சமைக்கணும்னு தெரியாது, என்ன பண்ணணும்னு அவளுக்கு தெரியாது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா கோமலி இப்படி யோசிச்சா, சமைக்க வராத எனக்கு எதுக்குதான் இந்த போட்டி? வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருந்திருக்கலாம். பன்னீரை தண்ணியில வேக வச்சு சரியா இருக்குமா? இதுல கொஞ்சம் புளிய கரைச்சி ஊத்தலாம். புளி எல்லாம் குழம்புக்கு ஊத்துவாங்களே.
பன்னீரை தண்ணியில வேக வச்சுட்டு அப்புறமா அதுல கொஞ்சம் காரப்பொடி போட்டுடலாம். அதுக்கப்புறம் நான் சாப்பிடாம மத்தவங்களுக்கு மட்டும் கொடுத்துடலாம் அப்படின்னு கோமலி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருந்தா.
காந்தம், கோமலி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு போய் பார்த்துட்டு வாயேன்.
சரிங்க. இருங்க அத்தை, என் சமையல் முடிகிற வரைக்கும் யாரும் சமையல் அறைக்குள்ள வரக்கூடாது. இதுதான் நான் சொல்றது, நான் சொல்றது தான் நீங்க கேட்கணும். எதுக்குடி உனக்கு இதெல்லாம்? நீங்க தானே செய்ய சொன்னீங்க. ஆமா செய்ய சொன்னேன். சரி, சமையல் ஆரம்பிச்சிட்டியா? ஆ, கொஞ்ச நேரத்துல வாசம் வரும் பாருங்க. பார்க்கலாம் பார்க்கலாம். அது வரைக்கும் இங்க யாரும் வராதீங்க. ஆ சரி சரி அப்படின்னு சொல்லி சூரியகாந்தம் வெளியில வந்துட்டாங்க. அவங்க மூணு பேரும் கோமலி எப்படி சமைப்பாளோ அப்படின்னு ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க.
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு எதுக்கு அங்க எங்கன்னு சுத்திக்கிட்டு இருக்க? இப்படி பள்ளத்தை தோண்டி அதுல எங்க ரெண்டு பேரையும் போட்டு புதைச்சிட்டியேம்மா.
ரெண்டு பேரும் வாயை மூடுங்க. நான் சொன்னா அவ கோவப்பட்டு சமைக்க போவாளா? சரி, நான் தூங்க போறேன் அப்படி சூரியகாந்த சொல்லி போய் படுத்து தூங்கிட்டாங்க. இந்த பக்கம் ராஜேஷ்க்கும் ராமாராவுக்கும் அந்த சாப்பாடுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுனே தெரியல. ரெண்டு பேரும் என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
அப்பா, இப்ப என்ன பண்றது? டேய், அமைதியா நாம ரெண்டு பேரும் எழுந்து வீட்டை விட்டு வெளியில போயிடலாம். சாயந்தரம் லேட்டா வீட்டுக்கு வந்தா போதும். அப்பா அம்மா, அவ தானே எல்லாத்துக்கும் காரணம், அவளே சாப்பிடட்டும். அம்மாவும் பாவம் இல்லப்பா.
அதுக்குள்ள கோமலியோட சமையலும் முடிஞ்சு போச்சு. ராமாராவ் ராஜேஷ் மெதுவா வீட்டை விட்டு வெளியே போகும்போது கோமலி அவங்கள கவனிச்சிட்டா. உடனே கோமலி சத்தமா சொன்னா, என்ன மாமா எங்க போறீங்க?
அது ஒன்னும் இல்லம்மா, உங்க அத்தைய எழுப்பலான்னு தான் போய்கிட்டு இருக்கேன்.
அப்போ குழம்பு வாசம் நல்லா வந்துச்சு. அதை பார்த்து அவங்க ரெண்டு பேருமே ஆச்சரியப்பட்டாங்க. குழம்பு நல்லாதான் பண்ணிருக்கா போல, வாசம் நல்லாதான் இருக்கு.
ஆமா உண்மைதான், இப்ப வரைக்கும் மனம் வரல, இப்பதான் வருது. ஆமாப்பா, ஓடி போலான்னு நினைச்சோம், நல்ல சாப்பாடு தான் போல.
என்ன மாட்டி விட்டுட்டு போலான்னு நினைச்சீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாரும் டைனிங் டேபிள்ல போய் உக்காந்தாங்க. கோமலி அவங்க எல்லாருக்குமே அந்த பன்னீர் குழம்பு கொண்டு வந்து ஊத்துனா. வாசம் நல்லாதான் இருந்துச்சு, குழம்பு என்ன இப்படி இருக்கு?
இவ்வளோ சீக்கிரம் சாகிறதுல எனக்கு விருப்பம் இல்ல. கோமலி, நீ இனி எப்பவும் சமைக்காத.
அப்படி அவங்க மூணு பேரும் அந்த சாப்பாடை சாப்பிட்டு பயந்து போய் வெளியில ஓடியே போயிட்டாங்க. என்கிட்ட வச்சுக்கிட்டா இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொன்னா கோமலி. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல ராமாராவ் குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. ராமாராவ், அவருடைய பெரிய புள்ள மோகன், சின்ன புள்ள ராஜேஷ் எல்லாம் சேர்ந்து விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சூரியகாந்த ராமாராவ் ஒரு நாள் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
நம்ம பிள்ளைங்க ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க காந்தம். அவங்க கஷ்டத்தை கடவுளே பார்த்துருப்பான் போல. இந்த வருஷம் விளைச்சல் நல்லா தான் வந்திருக்கு.
அவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு வேலை பாக்குறாங்க. அதை பார்க்கும்போதே சந்தோஷமா இருக்கு. இப்படியா இருந்தாங்க ரெண்டு பேரும், சும்மா ஊரை சுத்திக்கிட்டு படிக்க கூட போகாம இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் தான் பச்சை அம்மன் கிட்ட போய் வேண்டிக்கிட்டேன். இப்போ நல்லா இருக்காங்க
ஆமா காந்தம், அந்த அம்மனுடைய தயவால தான் நாம இன்னைக்கு இப்படி இருக்கோம். அந்த வேண்டுதலை நிறைவேத்த ஒரு நாள் கோயிலுக்கு போயிட்டு வரணும்
அப்படின்னு அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே அடுத்த நாளே பக்கத்து ஊர்ல இருக்கிற பச்சையம்மன் கோயிலுக்கு போனாங்க. கோவில சாமி தரிசனம் பண்ணும்போது சூரியகாந்தம் இப்படி சொன்னாங்க. அம்மா தாயே, இப்ப என் ரெண்டு பிள்ளைங்க ரொம்ப பொறுப்பா மாறி இருக்காங்க. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருக்கேன். நல்லா வரனா நீதாம்மா பாக்கணும். சூரியகாந்தம் வேண்டிக்கும் போதே கோவில் மணி அடிக்கிற சத்தம் கேட்டுச்சு. சாந்தினி கோமலி ரெண்டு பேரும் அம்மன் தரிசனத்துக்காக கோயிலுக்கு வந்தாங்க. அப்போ சூரியகாந்தம் அந்த ரெண்டு பொண்ணுங்க கிட்டயும் பேசினாங்க. இந்தாங்க அம்மா, பிரசாதத்தை வாங்கிக்கோங்க. ஆமா, நீங்க எந்த ஊரு? பிரசாதம் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks aunty. நாங்க இந்த ஊரு தான். தினமும் கோயிலுக்கு வந்து கோவிலை சுத்தம் செஞ்சு அம்மனை கும்பிட்டா சீக்கிரமா கல்யாணம் நடக்கும்னு ஜோசியர் சொன்னாரு. அதனாலதான் தினமும் கோயிலுக்கு வந்து இந்த கோவிலை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கோவிலை சுத்தம் செய்யறத சூரியகாந்தம் பார்த்தாங்க.
என்ன காந்தம், அந்த பொண்ணுங்களை அப்படி பார்க்கற?
ஒன்னும் இல்லைங்க, அந்த ரெண்டு பொண்ணுங்களை பாருங்க, கோவிலை எவ்வளவு அழகா சுத்தமா வச்சுக்கிறாங்கன்னு. இந்த மாதிரி பொண்ணுங்க மருமகளா வந்தா நல்லா இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது சாந்தினி கோமலியோட அம்மா அங்க வந்தாங்க. இன்னும் எவ்வளவு நேரடி, சீக்கிரமா எல்லா வேலையும் முடிங்க, இருட்டதுக்கு அப்புறம் சுத்தம் செய்யக்கூடாது. யாருமா நீங்க? உங்களை இந்த ஊர்ல நான் பார்த்ததே இல்லையே. நாங்க இந்த ஊரை சேர்ந்தவங்க இல்லைங்க, பக்கத்து ஊரான ராமாபுரத்துல இருந்து கோயிலுக்கு வந்திருக்கோம். என்ன வேணும்னாலும் சொல்லுங்க. இந்த மாதிரி பொண்ணுங்களை பெத்ததுக்கு நீங்க கொடுத்துதான் வச்சிருக்கணும். என்ன கொடுத்து வச்சிருக்கேம்மா, வயசுக்கு வந்த பொண்ணுங்க. ஆனா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாம நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் இவங்களை கட்டிக்க யாரும் முன் வர மாட்டேங்கிறாங்க. யாருக்காவது உதவி தேவைப்பட்டா என் பொண்ணுங்க முன்னாடி போய் நிப்பாங்க. பசின்னு யாரும் வந்துடக்கூடாது. முதல்ல அவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு தான் இவங்களே சாப்பிடுவாங்க. இது எல்லாமே நல்ல விஷயம் தானே, அப்புறம் ஏன் அவங்களுக்கு கல்யாணம் ஆகல? கேக்குறதுக்கு எல்லாம் நல்லாதான் இருக்கும். ஆனா நாம சாப்பிடாம மத்தவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா நாம பசியோட இருக்க வேண்டாமா? அதே மாதிரி வீட்டு வேலையெல்லாம் செய்யாம உதவி செய்யறதுக்காக வெளியில போயிட்டா நமக்கு அதுல என்ன புண்ணியம்? நீங்களே சொல்லுங்க பாக்கலாம். இப்படிப்பட்ட பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணிக்க யார் வருவாங்க சொல்லுங்க? நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்கலன்னா எனக்கு ரெண்டு பிள்ளைங்க. உங்க பொண்ண எனக்கு பிடிச்சிருக்கு, உங்க ரெண்டு பொண்ணையுமே பிடிச்சிருக்கு. எங்களுக்கு மருமகளா கொடுத்துடுறீங்களா?
அம்மா பச்சையம்மா, நீ இருக்கிறம்மா, ரொம்ப சந்தோஷங்க. உங்க பிள்ளைங்க ரெண்டு பேரும் பாக்குறதுக்கு நல்லாதான் இருக்காங்க. என் பொண்ணுங்களை உங்களுக்கு கட்டி கொடுக்கறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லம்மா. அப்படி ரெண்டு குடும்பமும் ஒத்துக்கிட்டதுனால மோகனுக்கோ சாந்தினிக்கும் ராஜேஷ்கோ கோமலிக்கும் கல்யாணம் நடந்துச்சு.
நமக்கு பெண் குழந்தைங்க இல்லைனாலும் மருமகளுங்களோட உருவத்துல நமக்கு 2 பொண்ணுங்க கிடைச்சிருக்கு.
ஆமாங்க, நம்மள அவங்க அப்பா அம்மா மாதிரி பாக்குறாங்க. ஒரு வேலை கூட செய்ய விடுறதே இல்ல.
ஆமா ஆமா, சமையலும் அவங்க தான் செய்யறாங்க. இத்தனை நாள் நீ சமைச்சு போட்டத வேற வழி இல்லாம சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். இனி எனக்கு அந்த தொல்லைங்க இல்ல. என் மருமகளுங்க நல்லா சமைக்கிறாங்க.
போதும் போதும் நிப்பாட்டுங்க. உங்களுக்கு வேணா பிடிக்காம போயிருக்கலாம் என் சமையல். என் பிள்ளைங்க ரெண்டு பேருக்குமே என் சமையல் தான் பிடிக்கும்.
வேற வழி இல்லையே.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ராஜேஷும் மோகனும் வயல்ல இருந்து வீட்டுக்கு வந்தாங்க.
அப்பா, அம்மா, சாந்தினி, கோமலி, ஒரு நல்ல செய்தி. இந்த வருஷம் வழக்கமா வர்றதை விட 10 மடங்கு அதிகமா விளைச்சல் வந்திருக்கு. ஒவ்வொரு வருஷமும் இதே மாதிரி கிடைச்சா நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதனால தான் நாங்க அதிகமா வயலை வாங்கி அதிகமா விவசாயம் பண்ணி நிறைய லாபம் எடுக்க போறோம்.
அந்த அம்மனோட கருணை தான் மருமகளுங்க வீட்டுக்கு வந்தாங்களோ இல்லையோ நம்ம குடும்பம் செழிப்பாயிடுச்சு.
சரிடா, அறுவடைக்கு நம்ம 3 பேர் மட்டும் போதுமா? இல்லப்பா, நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. நாங்க வேற ஆளுங்களை வச்சு அறுவடையை நாங்களே பண்ணிக்கிறோம். ஆனா கூலிக்கு வர்றவங்களுக்கு நாம தான் தினமும் சாப்பாடு கொடுக்க வேண்டியது இருக்கும். அண்ணி கோமலி, அதை நீங்க பாத்துக்கோங்க.
கண்டிப்பா ராஜேஷ். என்ன சொல்ற கோமலி? சரிக்கா, எல்லாருக்கும் நாமளே சாப்பாடு போட்டுடலாம். உண்மையிலேயே ஊதாரியா சுத்திக்கிட்டு இருந்த என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் இப்படி பொறுப்பானவங்களா மாறினது சந்தோஷமா இருக்குங்க.
ஆமாடி மருமகளுங்களா, சாப்பாடு மீந்து போனாலும் பரவாயில்ல, ஆனா யாரும் அரைகுறையா சாப்பிடக்கூடாது.
என்னங்க சொல்றீங்க? அதிகமா சமைக்க சொல்றீங்க? அப்போ வீட்ல இருக்கிற பொருள் எல்லாமே தீந்து போயிடுமே, அது கூடவே சேர்ந்து கேஸும் காலி ஆயிடுமே. அத்த, அத பத்தில நீங்க ஏன் யோசிக்கிறீங்க? அக்கா, நாம ஒரு காய்கறி தோட்டத்தை வளர்க்கலாம்க்கா. ஆமா கோமலி, அது மட்டும் இல்ல அத்த, ஒரு மாடு வாங்கிக்கலாம். அந்த மாடு கொடுக்கற பால்ல தயிர் மோர் எல்லாம் கிடைக்கும்ல. தேவையில்லாம அதிகமா கஷ்டப்படாதீங்க. உங்களால முடியற வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்ட மட்டும் போதுமா.
அம்மா, அவங்க ஏதோ செய்யறேன்னு சொல்றாங்கல்ல, செய்யட்டும். ஆமாமா, அவங்க செய்யறது எங்களுக்கும் உதவியா தான் இருக்கும்.
அப்படி வீட்ல இருக்கிற எல்லாருமே சரின்னு சொன்னதுனால சாந்தினி ஒரு மாடை வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சா. அதே மாதிரி கோமலி வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இடத்துல ஒரு காய்கறி தோட்டத்தை வளர்க்க ஆரம்பிச்சா. மருமகளுங்க நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இது வரைக்கும் ஒரு காய்கறி கூட விளைஞ்சு வந்த மாதிரி தெரியலையே. இன்னும் 1 லிட்டர் பாலு கூட நம்ம வீட்டுக்கு வரவே இல்லையேம்மா. ஆனா எப்பவுமே நீங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கீங்க. உண்மையிலேயே என்னதான் நடக்குது?
என்னவோ அத்தை, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, சரியா காய்கறி விளையவே மாட்டேங்குது. காய்கறி எல்லாம் செடியில தெரிஞ்சாலும் கூட நான் பறிக்கலாம் நினைக்கிறதுக்குள்ளாரையே மாயமாயிடுது. அதுதான் அத்தை என் கவலையும். நானும் மாட்டுக்கு நல்ல சாப்பாடு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா பாலை கறந்து வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சு இப்படி போயிட்டு வர்றதுக்குள்ள அந்த பாலு மறைஞ்சு போயிடுது. என்னது மறைஞ்சு போகுதா? ஐயோ கடவுளே, என்ன இப்படி நடக்குது? கோமலி அத்தை, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. மாடு நல்லா பால் கறக்கணும்னா பலமான சாப்பாடு கொடுக்கணும்ல, அதனால செடியில இருக்கிற காய்கறி எல்லாத்தையுமே நான் பறிச்சு மாடுங்களுக்கு போடுறேன். மாடுங்களுக்கு எதுக்கு காய்கறி போடுற? அப்புறம் அக்கா, அத்தை, நானும் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லலான்னு இருக்கேன். செடிங்க நல்லா வளரணும்னா தண்ணி ஊத்துனா பத்தாதுன்னு தினமும் நான் தான் பாலை கொண்டு போய் ஊத்திக்கிட்டு இருக்கேன். ஓஹோ, நீ தான் எடுக்கிறியா? சரி, பால் வீணா போகலன்னா அதுவே போதும். இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. அட, செடிங்களுக்கு தண்ணி பத்தாதா? பால் ஊத்தி வளர்க்கணுமா? ரெண்டு பேருக்கு அறிவு ஏதாவது கெட்டு போச்சா? நீ என்னமோ விளைஞ்ச காய்கறி கொண்டு போய் மாடுங்களுக்கு போடுறேன்ற. ஏன் மாடுங்களுக்கு புல்லு போட்டா போதாதா? செடிங்களுக்கு தண்ணி ஊத்துனா போதாதா? எதுக்காக ரெண்டு பேரும் இப்படி பண்றீங்க? ஐயோ மன்னிச்சிடுங்க அத்தை, இனிமே நீங்க சொல்றபடி நடந்துக்கிறோம் அத்தை. அப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு ஒரு பிச்சைக்காரன் வந்தான்.
ஆமா, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுமா, ரொம்ப பசிக்குது. சாப்பிட எதனா இருந்தா கொடுங்கம்மா.
ஐயோ கோமலி, சாப்பிட்டு 4 நாளாவதாமா. வீட்டுல பழைய சோறு தான் இருக்கு. பேசாம அவருக்கு சாம்பார் சாப்பாடு செய்யலாமா? அட எதுக்குக்கா, அதெல்லாம் செஞ்சா கேஸ் வீணா போயிடும். பேசாம பிரியாணி பண்ணி அவருக்கு நம்ம கொடுத்துடலாம். அவரும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாரு, கேஸும் மிச்சமாயிடும். என்ன அத்தை நீங்க சொல்றீங்க? சரியா போச்சு. மரியாதையா வீட்டுல என்ன இருக்கோ அதை பிச்சைக்காரனுக்கு கொடுங்க. அதை விட்டுட்டு பைத்தியக்காரத்தனம் பண்ணாதீங்க. என்ன அத்தை, எங்க அம்மா மாதிரியே பைத்தியக்காரங்க அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்கீங்க. பாவம்ல அந்த பிச்சைக்காரன். கோமலி, அம்மா சொன்னாங்கல்ல உங்க அத்தை சொல்றபடி நடந்துக்கோங்கன்னு. வீட்டுல என்ன இருக்கோ அது கொஞ்சம் கொஞ்சமா அந்த பிச்சைக்காரனுக்கு கொடுத்துடலாம் வா அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுல மளிகை சாமான் என்ன இருக்கோ அது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா பிச்சைக்காரனுக்கு கொடுத்தாங்க. இந்தாப்பா, இது உப்பு, இது மிளகாத்தூள், இது சர்க்கரை. அடியே அடியே, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உப்பு காரம் கூட பிச்சை போடுவாங்களா? விட்டா தங்கத்தை கூட பிச்சை போட்டுருவீங்க போலியே. இந்த யோசனை எங்களுக்கு வரலையா அத்தை? ரெண்டு உட்டனா வரும். இன்னொரு தடவை எனக்கு தெரியாம ஏதாவது பண்ணீங்கன்னா கொன்னே போட்டுருவேன். சரிங்க அத்தை, கோச்சிக்காதீங்க. அக்கா, வயல்ல வேலை செய்யற கூலிக்காரங்களுக்கு சாப்பாடு செய்ய வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஆனா வீட்டுல கேஸ் தீர்ந்து போச்சு, என்ன பண்றது? அதுக்கு எதுக்கு இப்படி பதட்டமாவறீங்க? வெளியில விறகடுப்பு இருக்கு, சமையல் பண்ணுங்க. நான் கேஸ் புக் பண்றேன். புக் பண்ணதுக்கு அப்புறமா கேஸ் வந்துரும் அப்படி சொல்லி சூரியகாந்தா போயிட்டாங்க. கோமலி, விறகடுப்புல கூட விறகு எரிஞ்சதுன்னா வீணா போயிடும்ல. இது வெயில் காலம் தானே, நான் சொல்றது அப்படியே செய்யி, விறகும் வீணா போகாது.
அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஏதோ திட்டம் போட்டாங்க. கொஞ்ச நேரத்துல, என்ன இது, சமையலறையில எப்பவுமே சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும், ஆனா ரெண்டு பேரும் இன்னைக்கு சத்தம் போடாம சமைக்கிறாங்க போல அப்படின்னு சொல்லி சந்தேகமா சூரியகாந்தம் போய் பார்த்தாங்க. கிச்சன்ல யாரும் இல்லங்கிறதுனால அவங்க வெளியில போய் பார்த்தாங்க. அடியே சாந்தினி, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஒண்ணும் இல்ல அத்தை, நீங்க விறகடுப்புல சமைக்க சொன்னீங்கல்ல, எதுக்கு விறகு வீணாக்கணும்னு சொல்லி இதோ இங்க பள்ளம் தோண்டி அதுக்குள்ளாரே ஊற வச்ச அரிசியை போட்டிருக்கேன். வெயில்ல அந்த அரிசி வெந்துடும் இல்லையா? அடியே வீணா போனவளே, எங்கேயாவது வெயில அரிசி வேகுமா? அதுவும் மண்ணுல பள்ளம் தோண்டி போட்டிருக்க, எவ்வளவு தண்ணி ஊத்துனாலும் மண் இழுத்துக்காதா? ஆமா, உன் தங்கச்சி இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? நான் வேணும்னா முட்டாளா இருக்கலாம் அத்தை, என் தங்கச்சி தெளிவான பொண்ணு, நீங்களே போய் பாருங்க அவ எவ்வளவு தெளிவான வேலைய பாக்குறான்னு. அடியே சின்ன மருமகளே, மொட்டை மாடியில என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? ஒண்ணுல அத்தை, வெயில் அதிகமா இருக்கு, மொட்டை மாடி சூடா இருக்கு, எதுக்கு அந்த சூட்டை வீண் பண்ணணும்னு இதோ இப்படி சப்பாத்தி திரட்டி மொட்டை மாடியில போட்டு வச்சிருக்கேன். அடி பாவி, இப்படி வெயில்ல சப்பாத்தி வெந்துடும்னு சொல்லி மொட்டை மாடியில போட்டு வச்சிருக்கியே, மொட்டை மாடியில இருக்கிற தூசி எல்லாம் அந்த மாவுல ஒட்டிக்கிட்டு அதை யாரும் சாப்பிட முடியாத அளவுக்கு இப்படி வீணாக்கிக்கிட்டு இருக்கியே. அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் இப்படி எவ்வளவு பணத்தை வீணாக்குறீங்களோ அப்படின்னு சொல்லி சூரியகாந்தம் ரொம்ப கவலையோட அந்த அம்மன் கிட்ட போய் வேண்டிக்கிட்டாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.